ஓம் நமோ நாராயணா. இன்னைக்கு ரெண்டு கதைங்க படிக்கும்போது மனச அப்படியே இருக்க பிடிச்சுக்குச்சு. அதுல முதல் கதை தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, காசே இல்லாம கிடைக்கிறது அறிவுரை தான். அறிவுரை சொல்றது ரொம்ப சுலபம், ஆனா அதை கடைபிடிக்கிறது ரொம்ப கடினம்னு. அப்படி சுலபமானது அறிவுரை அப்படின்றத நமக்கு விளக்குற மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு கேட்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம், அவரை தெரியாதவரே இருக்க முடியாது. சிறந்த ஆன்மீகவாதி, பிரார்த்தனையோட முக்கியத்துவத்தை இந்த உலகத்துக்கு உணர்த்தியவர். அது மட்டும் இல்லாம உலகமே போற்றக்கூடிய சுவாமி விவேகானந்தரோட குருவும் இவர்தான். இவ்வளவு பெருமைகளை கொண்ட நம்ம ஸ்ரீ பரம ஹம்சர் வந்து ஒரு நாள் அங்கிருந்த அடியாவர்கள் அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு நடுவுல மத்தியில பேசிக்கிட்டு இருந்தாராம். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எல்லாரும் கவனமா கேட்டுட்டே இருந்திருக்காங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, தன்னோட ஐந்து வயது மகனை கூட்டிட்டு அவருக்கு முன்னாடி நம்ம ஆஹ் ராமகிருஷ்ணர் ஐயா அவங்க முன்னாடி போய் நிறுத்துறாங்க. அவரை பார்த்து சொல்றாங்க, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் அந்த பெண்மணிய பார்க்கிறாரு. பார்த்துட்டு, தாயே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த அம்மையார் வந்து சொல்றாங்க, சுவாமி என் மகன் அதிகமான அளவு இனிப்பா சாப்பிடுறான், அவனை அடிச்சும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், அதிக அளவு சாப்பிட்டா என்னெல்லாம் விளைவுகள் வரும்னு அவனுக்கு அறிவுரையும் சொல்லிட்டேன், எது சொன்னாலும் கேட்க மாட்றான் சுவாமி, நீங்க தயவு செய்து அவனுக்கு அறிவுரை சொன்னீங்கன்னா அவன் கண்டிப்பா கேட்டுக்குவான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம் அந்த பெண்மணியை பார்த்து, தாயே நீங்க உங்க மகனை கூட்டிட்டு இப்ப வீட்டுக்கு போங்க, ஒரு வாரம் கழித்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா என்னைய வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பெண்மணியும் பதில் எதுவும் பேசாம தன்னோட ஐந்து வயது மகனை கூட்டிட்டு வீட்டுக்கு சுவாமி கிட்ட இருந்து விடை பெற்று போனாங்களாம். ஒரு வாரம் போனதுக்கு அப்புறம் திரும்பியும் அந்த பெண்மணி தன்னோட ஐந்து வயது மகனோட சுவாமிஜியை வந்து பார்க்க வராங்க. பார்க்க வந்தோடனே அந்த பெண்மணியை பார்த்து ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, வாமா அப்படின்னு அன்போட வரவேற்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஐந்து வயது மகனை பார்த்து, தம்பி, இனிப்புகளை அதிகம் சாப்பிடாத, அவ்வாறு சாப்பிட்ட அதிகமானா உன்னோட உடல் நலத்திற்கு கேடுதான் விளைவிக்கும், உன் வயிற்றுல பூச்சிகள் எல்லாம் உண்டாகும் அப்படின்னு அறிவுரை கூறினாராம். அந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம் தோ வந்தது. என்னடா அது இவ்வளவு சிம்பிளா இந்த விஷயத்த போன தடவையே சொல்லியிருக்கலாமே, இதுக்கு எதுக்கு அவர் ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னாரு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துதான். ஒரு எண்ணம் வந்தவுடனே அதை போய் சுவாமி கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்ரீராமகிருஷ்ணரை பார்த்து, சுவாமி, நான் முத நாள் என் மகனை உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன், அப்பயே நீங்க அதிகமான இனிப்பை சாப்பிட்டா உடல்நல பாதிக்கும்னு அறிவுரை கூறியிருக்கலாமே, எதுக்கு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லி அந்த அறிவுரைய சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் புன்னகையோட அழகான ஒரு பதில கொடுத்தாராம். என்ன பதில்னா, தாயே, நீங்கள் உங்க மகனை முத முறையா அழைத்து கொண்டு வந்த போது நானே அதிக அளவுல இனிப்ப சாப்பிடக்கூடியவனா இருந்தேன். அப்ப அன்னைக்கு நான் உங்க மகனுக்கு அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இல்ல. எவ்வளவு பெரிய மகான் அவரு, அவரு தன்னைய தகுதி இல்ல அப்படின்னு சொல்றாருன்னா அவங்க எவ்வளவு ஒரு நல்ல குணம் இருக்கு உடையவங்களா இருந்திருக்காங்க. அதனாலதானே அவங்கள பகவானுக்கு சரிசமமா எல்லாரும் போற்றி இருக்காங்க. அப்படி அவரு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஏன் வர சொன்னேன்னா, அந்த ஒரு வாரம் நான் இனிப்பு சாப்பிடுறத நிறுத்திட்டேன், அதனாலதான் உங்க மகனுக்கு அறிவுரை கூறுன அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் பாருங்களேன். எப்பயுமே நம்ம ஒரு நல்ல விஷயம் மத்தவங்களுக்கு சொல்லும் போது அதை நம்ம செய்வோமா, நம்ம செய்யறோமா அப்படின்றத அத உணர்ந்து சொல்லக்கூடியவங்க மகானாயிடுறாங்க பாருங்க. அவ்வளவு நல்லா இருந்தது அதை படிக்கும் போது. அப்ப அந்த தாய் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை புகழ்ந்தபடியே போனாங்களாம். அந்த சிறுவனும் அன்னையில இருந்து அதிகமான அளவுள்ள இனிப்புகளை சாப்பிடத நிறுத்திட்டானாம். இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதுக்குமே ஒரு தகுதி வேணும். நம்ம மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு முன்னாடி நாம நல்ல வழியில நடக்கிறோமா, நம்ம தவறான வழியில நடந்து கொண்டு மற்றவங்களை நல்ல வழியில நடக்குமாறு அறிவுரை சொல்லவே கூடாது. அதுல எந்த பயனுமே இல்ல அப்படின்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இது ரொம்ப வந்து மனசுக்கு ஆஹ் ஒரு பதில சொல்லக்கூடிய ஒரு கதையா இருந்தது. அதனால நம்மளும் இத ஃபாலோ பண்ணுவோம், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். நன்றி. இன்னொரு கதையும் அடுத்து ரொம்ப, அதாவது டெய்லி ஒரு கதை போடுறேன், பட் நாளைக்கு வரைக்கும் அந்த கதையை சொல்லாம இருக்க முடியாது, அவ்வளவு நல்லா இருக்கு. அதனால இன்னொரு வீடியோ உடனே போடுறேன், முடிஞ்சா அதையும் பாருங்க. நன்றி. ஓம் ஓம் நாராயணா.